அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தீபாரதனையில் நடந்த அதிசயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தீபாரதனையில் முருகன் கண் சிமிட்டிய போன்ற ஒரு அரிய வீடியோ காட்சி சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வருது. அந்த வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய இந்த கோவில் கடற்கரையில் எழுந்தருளி காட்சி தருவது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கு முருகப்பெருமானை நாம் வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக தான் இருக்குது. பொதுவாக பிரகாரத்தில் முருகப்பெருமான் சத்குரு வடிவமாக மூர்த்தி கோலத்தில் காட்சி தருவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது. பலரது பிரச்சனைக்கும் பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்வது திருச்செந்தூர் சென்று வழிபடுவது. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி செல்ல வேண்டும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட்டால் முருகனின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிந்து வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. அறுபடை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதியின் மேல் திருச்செந்தூர் கோவில் மட்டுமே கடற்கரையில் அமைந்து இருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. அது மட்டுமில்லாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இருக்கு. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்கு. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. அறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருள் இருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் பற்றி அறியாத தகவல்கள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படைவீடு. சூரபத்மன் என்னும் அரக்கனை ஐப்பசி மாத வளர்பிறையில முருகப்பெருமான் வதம் செய்வதே சூரசம்ஹாரமாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் சூரபத்மனை வெற்றி கொண்டதால இங்கு கோவில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்றும் அழைக்கப்படுவதாகும். அதுவே பின்னால செந்தில்நாதர் எனவும் மாறியிருக்கு. இந்த ஊர் திருஜெயந்திபுரம் என்பதில் இருந்து திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. சிலப்பதிகாரம் குறிப்புகளின்படி இந்த கோவில் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த இடம் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்படுவதாகும். அது மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகளில் மலை மீது அமைந்திராத கோவில் திருச்செந்தூர் நூற்றி ஐம்பது அடி உயரமுடையதாக சொல்லப்படுது.
முருகனின் வலது கடத்துல தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சியளிக்கிறார். முருகனின் பின்புறம் இடது சுவற்றில் முருகன் பூஜை செய்ததாக கூறப்படும் லிங்கம் ஒன்று இருக்கிறதாகும். அதற்கு முதல்ல பூஜை செய்த பின்பு முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படுவதாக சொல்லப்படுது. சூரனை வதைத்த முருகன் நான்கு கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவக்கோலத்துல இருக்காரு. அவரின் தவத்தை கலைத்துவிடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி இருக்கிறதாக சொல்லப்படுது. கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண்கள் தெய்வானை திருமணம் செய்வதற்காகவும் போர் முடிந்த முருகனின் உக்கிரம் குறைக்கும் விதமாக முருகனின் மீது மஞ்சள் திருநீற்று விளையாடுவதாக சொல்லப்படுது. திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. சில முனிவர்கள் உலக நலனுக்காக ஒரு புத்திரன் வேணும் என்று கருதி ஐப்பசி மாத அமாவாசை என்று தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தியிருக்காங்க. இந்த கோவில் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் இந்த கோவிலில் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த பிரச்சனைகள் நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான். முருகனை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதுமே கோடிக்கணக்கில் இருக்காங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பழையர் பலரையுமே திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என பரிகாரமாக சொல்லியிருக்காங்க. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்குமே பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும், தலையெழுத்து மாறிவிடுகிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. திருச்செந்தூர் சென்று வந்ததும் ஒன்றுமே நடக்கவில்லை என புலம்புபவர்களும் இருக்காங்க. எப்படி சென்று திருச்செந்தூர் வழிபட்டால் தலையெழுத்து மாறும் அப்படிங்கிற தெரிந்து கொண்டு வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியமல்ல, முருகன் நம்மை காண வேணும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு நாம் முதல்ல நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்தி கொள்ள வேணும். அதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு நாம் விளக்கு ஏற்றி வைத்து முருகனிடம் மனமிட்டு பேச வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், வேதனைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகனிடம் மனமொன்றி பேசிவிட்டு நாம் பேச வேண்டும். மனதார முருகா என்று அழைத்து, நீயே துணை எனக்கு, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை, நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியுடன் சொல்லி தினமும் திருப்புகழ் படிக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி முருகனின் திருவருள் நமக்கு நிறைந்ததாக இருக்கும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனை நம்ம வழிபட்டு வந்து அறிகுறிகளை காட்டுவாங்க. அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கிவிடும். முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார். திருச்செந்தூர் சென்றதும் முதல்ல நாலு கிணற்றுல நீராட வேணும். அதற்கு பிறகுதான் கடற்கரையில நாம் நீராட வேணும். அதற்கு பிறகு கடை வீதியில் இருக்கக்கூடிய துண்டிக்கை விநாயகர் கோவிலில் சிதறுக்காய் உடைத்து விட்டு நாம் வழிபட வேணும். திருச்செந்தூரில் இருபதற்கும் மேற்பட்ட சித்தர்களின் ஜீவ சமாதி இருக்கிறதாக சொல்லப்படுது. பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூ மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் நாம் வழிபட வேண்டும். அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களையும் வழிபட வேணும். அங்கு வழிபட்ட பிறகு வெளி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரை வழிபட வேணும். கோவிலில் வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை கேட்டு பெற வேணும். பன்னீர் இலையில மொத்தம் பனிரெண்டு நரம்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய கையால் கொடுத்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரதா பிரசாதத்தை நாம் அருளையும் வாரி வழங்குவதாக ஐதீகம். பிரகாரத்தில் முருகப்பெருமான் சத்குரு சம்ஹார மூர்த்தியான கோலத்தில் காட்சி தருவார். அவரை வழிபட்ட பிறகு நம்முடைய எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். அதே போல மூலவர் சுப்பிரமணியருக்கும் சண்முகர் அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. இப்படி சென்று வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து காவடி, பால்குடம், அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கிறதாகும். இங்கு தங்கத்தேர் ஊர்வலம், சந்தனக்காப்பு அபிஷேகங்கள் செய்து வருவதாகும். பக்தியுடன் முருகப்பெருமான அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் நம்முடைய மனக்கவலைகளில் இருந்து விடுபட முடியும். கந்தசஷ்டி விரதம் இருப்பதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு முருகனின் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்குவதாக நம்பப்படுது. நாளை கிணற்றுக்கும் சூரசம்ஹாரத்திற்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கிறதாக சொல்லப்படுது. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தனது முருகன் தனது கோபத்தை தணிக்க தனது வேலால் வேகமாக தரையை குத்த பீரிட்டு வந்த நீர்தான் நாழி கிணறாக சொல்லப்படுது. சூரபத்மனுடன் போரின் போது திருச்செந்தூர் முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக முருகன் தனது வேலால் இந்த கிணற்றை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கடல் பரப்பை விட இங்கு கீழ் இருக்கக்கூடிய நாலு கிணற்றுல நீரும் ஊர் மண்ணில் வடிகட்டப்பட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையுடன் இருப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. திருச்செந்தூர் கோவிலில் முன்பதிவு என்னும் இணையதளத்துக்கு சென்று நம்ம ரூம் புக்கிங் எளிதாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.